வணக்கம் friends, welcome to my channel. இன்று 17.5.2024 வெள்ளிக்கிழமை, பூரம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று காலையில் எழுந்திருக்கும் போதே நல்ல செய்தியுடன் எழுந்திருப்பதால் மிகவும் கொண்டாட்டமும் குதூகலமும் நிறைந்த நாளாக இருக்கும். உங்களுக்கு இன்று வரவிருக்கும் பாக்கியங்கள் யாவும் தடையின்றி வந்து சேருவதால் மிகவும் மன மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். மேலும் தொட்ட காரியம் யாவும் நல்லபடியாக முடிவதால் இந்த நாள் முழுவதுமே ஒரு உற்சாகத்துடனே இருப்பீர்கள். மேலும் பண வரவும் இன்று அதிகமாக இருக்கும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நீங்கள் தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். காரணம், எந்த வேலையையும் நிதானமாகவும் சமயோஜித புத்தியுடன் செய்வதால் கண்டிப்பாக நாளே ஒரு புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாளாக இருக்கும். மேலும் பல நாளாக பகைமை பாராட்டியவர்கள் கூட இன்று நட்பு பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, பல நாள் பிரச்சனைகள் இன்று முடிவுக்கு வரும் நாள் என்றே சொல்லிவிடலாம். காரணம், நீங்கள் செய்யும் ஒவ்வொரு புது முயற்சிக்கும் நல்ல ஆதரவும் பாராட்டும் கிடைப்பதோடு உங்கள் அத்தியாவசிய பணிகளை முடிப்பதற்கு எந்த தடையும் இல்லாமல் இந்த நாளே ஒரு நல்ல நாளாக இருக்கும். மேலும் சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த லாபத்தையும் ஏற்றத்தையும் பெறுவீர்கள். இந்த நாளில் நீங்கள் சந்திக்க விரும்பிய நண்பர்களையோ உறவினர்களையோ சந்தித்து மகிழும் சூழ்நிலையும் ஏற்படும். மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் கூட இன்று நல்ல முடிவுக்கு வரும் நாளாக இருக்கும். மேலும் நீங்கள் புதிதாக ஆசைப்பட்டு வாங்க வேண்டிய பொருளையோ அல்லது வீட்டிற்கு செய்ய வேண்டிய வேலைகளோ அலுவலகத்தில் நிறைவேற்ற வேண்டிய ஆசைகளோ யாவும் நல்லபடியாக நிறைவேறுவதால் நாளே ஒரு மங்களகரமான நாளாக இருக்கும். மேலும் குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பயணம் செல்லும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக போட்டு வைத்திருந்த திட்டங்கள் கூட இன்று நல்லபடியாக நிறைவேறுவதால் மிகவும் மனநிறைவுடன் இருப்பீர்கள். மேலும் பல நாளாக ஒரு நீண்ட நாள் ஆசை ஒன்று வைத்திருந்தீர்கள். ஒரு காரியத்தை நிறைவேற்ற வேண்டுமோ அல்லது ஒரு நண்பர்களை சந்திக்க வேண்டும் என்றோ ஒரு முக்கியமான திட்டம் ஒன்று வைத்திருந்தீர்கள். இன்று எந்த தடையுமின்றி அது நிறைவேறுவதால் மிகவும் மனமகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். மேலும் பல நாள் பகை ஒன்றும் இன்று முடிவுக்கு வரும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களை நினைத்து நீங்களே பெருமைப்பட்டு கொள்ளும் நாளாக இருக்கும். காரணம், நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சிக்கும் உங்கள் லாபமும் பலர் ஆதரவும் கிடைப்பதோடு உங்கள் சொந்த கருத்துக்கு பலர் ஆதரவு கொடுக்கும் நாளாகவும் இருக்கும். நீங்கள் மிகவும் யோசித்து சிந்தித்து முடிவெடுப்பதால் இன்று நீங்கள் தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். மேலும் பல நாளாக வராமல் இருந்த பண வரவு இன்று தாராளமாக வந்து சேரும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று வாழ்க்கையில் மறக்க முடியாத பொன்னான நாள் என்றே சொல்லிவிடலாம். காலையிலிருந்து நீங்கள் கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவமும் மிகவும் மனநிறைவுடையதாக இருக்கும். மேலும் பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த காரியங்களை கூட மிக எளிதாக முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வருவதால் மிகவும் மனநிறைவுடன் இருக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் உங்களுக்கு அதிக பொருளாதார வரவும் மனதிற்கினிய சம்பவமும் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீரென்று வரும் குறுக்கீடாலும் பலர் உங்களுக்கு பிடிக்காத சில செய்யும் செயலாலும் பல குறுக்கீடுகளும் தடைகளும் வருவதற்கு காரணமாக இருக்கும். எனவே நீங்கள் முடிக்க வேண்டிய காரியங்களை மதியத்திற்குள் முடித்து விடுவது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கும். மேலும் தெய்வ வழிபாடு செய்வதால் இன்று மிகவும் மனநிறைவுடன் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று ஒரு போராட்டமும் வேலைப்பளு அதிகமும் நிறைந்த நாளாக இருக்கும். எந்த முயற்சியை செய்தாலும் அதற்கு பல தடைகள் வரதான் செய்யும். இருப்பினும் உங்கள் சமயோஜித புத்தியால் அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்து இன்று மாலை பொழுதில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்களை பெற்றுக்கொள்வீர்கள். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு பொருளாதார வரவும் அதிகம் ஏற்படுவதால் மனநிறைவு காணும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, பல நாள் கஷ்டம் இன்று ஒரு முடிவுக்கு வரும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று நீங்கள் எந்த வேலையும் திட்டம் போட்டும் மிகவும் யோசித்து செய்வதால் இன்று எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் வேலைகள் முடிவதோடு உங்கள் பல நாள் கஷ்டமும் தீர்வதால் மிகவும் மனநிறைவுடன் இருப்பீர்கள். மேலும் பல நாள் சந்திக்க விரும்பிய நண்பர்களையோ உறவினர்களையோ இன்று சந்தித்து மகிழும் நாளாகவும் இருக்கும். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி மகிழும் நாள் என்று சொல்லிவிடலாம். பல நாளாக போட்டு வைத்திருந்த திட்டம்தான் இன்று குடும்பத்துடன் சேர்ந்து நிறைவேற்றும் சூழ்நிலை ஏற்படும். இன்று நண்பர்களும் உங்களுக்கு அனைத்திலும் ஆதரவாக இருப்பார்கள். இன்று சிறு தூர பயணம் ஒன்று செய்து பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக இருப்பதால் சற்று குழப்பமும் தவிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எந்த புது முயற்சியும் இன்று எடுக்காமல் நாளை என்று இன்னொரு நாளை தள்ளி போடுவது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். எதுவுமே சிந்தித்து முடிவெடுத்தால் நல்ல பலனை பெறலாம். இன்று தெய்வ வழிபாடு செய்வதால் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.